வானத்துக்கும் பூமிக்கும் சகலத்துக்கும் மேலான எங்கள் நல்ல தகப்பனுக்காக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். என் நல்ல தகப்பன், என் அன்பு தேவ பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, நீங்கள் அபிஷேகத்தில் நிரம்பலையா? ஆவியானவரை பெற்றுக்கொள்ளவில்லையா? ஆவியானுடைய வரங்களை பெற்றுக்கொள்ளவில்லையா? இன்றைக்கு இந்த வசனத்தை போன் வழியாய் பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நேராய் வருகிற இந்த வசனத்தையும் இந்த அபிஷேகத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஆவியில நிரம்பி வசனங்களை பெற்று இது உங்களுக்காய் கொடுக்கப்பட்ட வரங்களை பெற்றுக்கொண்டா மாத்திரம்தான் இந்த பூமியில வாழ முடியும், இந்த பூமியில இருக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏதோ இந்த நாளிலே ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரத்துல ஏழாம் அதிகாரத்திலிருந்து ஏழாம் வசனத்திலிருந்து பத்து முடிய வசனம் சொல்லுகிறது. ஆவியினுடைய அனுகிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்துக்கென்று அளிக்கப்படுகிறது. எப்படி எனில் ஒருவனுக்கு ஆவியினால ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினால குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சத்தியமும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கணம் பண்ணவும் அளிக்கப்படுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வரங்களை குறித்து நம் வேதத்தில் வாசித்திருக்கிறோம். வேதத்தின் வழியாகத்தான் நம்ம வாழ முடியும். வேதத்தின் வழியாகத்தான் வரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். வேதத்தை நம்பும் பொழுதுதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்து நம்மளை செயல்படுத்துவார். அவர் பரிசுத்தத்தில் நடத்துவார். இந்த நாளிலே முதல் முதலாவது நமக்கு என்னத்தை கொடுக்கிறார் என்று சொன்னார். இந்த வரங்கள் என்பது ஒன்பது வரங்களை குறிக்கும். அதாவது முதலாவது வரம் ஞானத்தை போதிக்கும் வசனம். ஒரு மனுஷனுக்கு ஞானம் இருந்தால் மாத்திரம்தான் கர்த்தருடைய ஞானத்தை போதிக்க முடியும். நீதிமொழி ஒன்று ஏழு, கர்த்தருக்கு பயப்படுவதுதான் ஞானத்தின் ஆரம்பம். யாக்கோபு ஒன்று ஐந்து, ஒரு ஞானத்தில் குறைவுள்ள உள்ளவனாக இருந்தால் அவன் என்னிடத்துல கேட்கட்டும், அவனுக்கு நான் ஞானத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் ரெண்டு நாளாகமத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, சாலமோன் ஆயிரம் தகன பலியிட்டார், தேவன் அதை விரும்பினார். இரவில தரிசனத்தை ஞான சாலமோனுக்கு காண்பிக்கிறார். உனக்கு என்ன தேவை என்று கேட்டார். எனக்கு இரட்டிப்பான ஞான வரங்கள் தேவை, இந்த பூமியில கிடைக்காத ஞான வரங்கள் தேவை என்று சொன்னார். நீ சொத்தோ சுகத்தோ பணமோ கேட்கல, நீ ஞானத்தை கேட்டபடினால் இந்த ஞானத்தை பெற்றுக்கொள் என்று சொன்னார். ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தார். சாலமோனை போல இந்த பூமியில ஞானவான் யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு அறிவு தெளிந்த ஞானத்தை கொடுத்தார். தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் ஞானத்தின் வரங்களை பெற்றுக்கொள்ள உங்களையும் தாழ்த்துங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இரண்டாவது, ஆவியில அறிவு உணர்த்தும். ஆவி, நம்ம ஆவியில ஒரு தெளிவு உண்டாகணும், ஆவியில ஒரு அறிவு உண்டாகணும். ஆவியை அறிய உணர்த்து அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஆவியில உணரணும். பாருங்க, ஒரு மனுஷன் ஆவியை ஆவியை உணரணும். அல்லேலூயா. பாருங்க, ஆவியை உணரணும் என்று சொல்லுகிறார். அவன் ஆவி என்ன ஆவி, அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆவி என்ன என்று சொல்லி நம்மளையே ஆராயணும். என்னுடைய ஆவி சரியா இருக்கிறதா, நான் ஆவியில நிரம்பப்பட்டிருக்கிறேனா, என் ஆவி தெளிவா இருக்குன்னு சொல்லி ஆவியில நம்ம நிரம்பி அவைகளை உணர்ந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஆவியிலே விசுவாசம். பாருங்க, யோவான்ல பதினொன்னாம் அதிகாரத்துல நாற்பதாம் வசனம், மார்த்தாளை பார்த்து நீ விசுவாசித்தா தேவ மகிமையை காண்பாய். அபகுக் நாலாம் அதிகாரத்துல நாலாம் வசனம், ரெண்டாம் அதிகாரத்தில் நாலாம் வசனம் சொல்லுகிறது. அவர் என்ன சொல்லுகிறார்? விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். ஒரு மனுஷனுக்குள்ள விசுவாசம் வரும் பொழுதுதான் நீதி பெருகும். விசுவாசம் வரும் பொழுதுதான் நீதியில நிலைத்து நிற்க முடியும் என்று சொல்லி மூன்று மார்க்கு ஐந்து முப்பத்தி நாலு, மீண்டும் இருபத்தி ஐந்து, மீண்டும் யோவான் ஒன்றாம் அதிகாரத்துல பன்னிரெண்டாம் வசனம். இவையெல்லாம் வாசிக்கும் போது அறிவை குறித்து விசுவாசத்தை குறித்து ஆண்டவர் பேசுவார். அடுத்து நாலாவது, குணமாக்கும் வரங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். லூக்கா ஒன்பது ஆறு, அப்போஸ்தலர் நாலு முப்பதுலாம் வாசிக்கிறோம். குணமாக்கும் வரங்கள், நமக்கு குணமாக்க வரங்கள் வேணும். எப்படி குணமாகுதல்? என்னையே நான் நிதானிக்க வேண்டும். எனக்குள்ள இருக்கிற வியாதியை குணமாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்குள்ள இருக்கிற பிரச்சனையை மாற்றிக்கொள்ள நான் கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்குள்ள இருக்கிற போராட்டத்தை மாற்றிக்கொள்ள நான் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் குணமாக்கும் வரங்கள். நான் குணமானதான் மற்றவங்களை குணப்படுத்த முடியும். நான் சரியாக தான் மற்றவர்களை சரிப்படுத்த முடியும். நான் வியாதி குணமான மற்றவங்களுடைய வியாதியை குணமாக்க முடியும். அதனால குணமான வரங்களை பெற்றுக்கொள்ளுங்க என்று வேதம் சொல்லுகிறது. ஐந்தாவது, அற்புதங்கள் செய்யும் வசனம். அற்புதம், அற்புதங்கள் உங்களுக்குள் அற்புதங்கள் நடக்க நீங்கள் தேவனை நோக்கி செபிக்கணும்.
அற்புதம். ஏன்னா அப்போஸ்தலர் பத்தொன்பது பதினொன்று, அப்போஸ்தலர் ஆறு எட்டு, யோசுவா யோவான் ரெண்டு பதினொன்னுல எல்லாம் வாசிக்கிறோம். அற்புதங்களை செய்யும், அற்புதங்களை செய்கிற ஒரு வல்லமை நமக்கு தேவை வேணும். அற்புதம். இன்னைக்கு நிறைய அற்புதத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். அற்புதத்தை நாம் காண்கிறோம். அற்புதத்தை நாம் எவ்வளவோ பெற்றுக்கொண்டும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு, அதாவது இந்த அற்புதங்களுக்கு நம்ம ஒரு நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகள் இல்லாமல் இருக்கு. அதனால் அற்புதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அற்புதங்கள் செய்யக்கூடிய வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆறாவது தீர்க்க தரிசனம் உரைத்தல். அப்போஸ்தலர் ரெண்டு பதினேழு, எசேக்கியா முப்பத்தி ஏழு நாலுல பாருங்க என்ன சொல்லுகிறது? அற்புதத்தின் வல்லமை செய்து முடித்து தீர்க்க தரிசனம் உரைத்தல். அப்படின்னா தீர்க்க தரிசனம். ஒரு மனுஷனுக்கு தீர்க்க தரிசனம் தேவைப்படுகிறது. ஒரு மனுஷன் தீர்க்க தரிசனை பெற்றுக்கொண்டால் தான் பரலோகத்துக்கு போக முடியும். அப்போஸ்தலர் ரெண்டு பதினேழு, எசேக்கியா முப்பத்தி ஏழு நாலுல, ஒன்று பேதுரு ரெண்டு பேதுரு ஒன்று பத்தொன்பதுலாம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவரை நம்ம தரிசனத்தை தெரு பெற்றுக்கொள்ளணும். எப்படின்னா, இப்போ நான் ஒரு செபிக்கக்கூடியவனாக இருந்தால் என்னை குறித்து நான் சொப்பனத்தை காண வேண்டும், என்னை குறித்து நான் தரிசனத்தை காணப்பட வேண்டும், என்னை குறித்து தரிசனம் என்ன என்று அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நம்ம வீட்டு காரியங்களை குறித்து தரிசனத்தை வெளிப்படுத்துவார். அப்ப தரிசன ஆவியை நம்ம பெற்றுக்கொள்ளணும். தீர்க்க தரிசனம் உரைக்கணும். தீர்க்க தரிசனம் உரைக்கணும். ஒரு வீட்டுக்குள்ள பிரவேசித்தால் அந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்குது, அந்த வீட்டு என்ன நிலைமையில இருக்காங்கோ, அவங்க என்ன சூழ்நிலை இருக்காங்கோ, அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு அறிந்து கொள்ளணும். அதற்கு நம்மளை தயார்படுத்த அந்த தீர்க்க தரிசனம் வரங்களை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏழு, ஆவியில பகுத்தறிய வேண்டும். ஆவியில ஆவியில பகுத்தறிதல் எப்படி? நான் ஆவியில இருக்கிறேனா, நான் ஆவியின் சிந்தனையில் இருக்கிறேனா? ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு, ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு பத்து, எபேசியர் ஐந்து பதினாலு, யூதா ஒன்று இருபத்தி ரெண்டுலாம் சொல்லுது. ஆவியில பகுத்தறிய வேண்டும். நான் சரியான வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனா, என் வாழ்வு சரியா இருக்கிறேனா, நான் பரிசுத்த ஆவியில தான் நிலைச்சிருக்கிறேனா, என் பேச்சு பரிசுத்தமா இருக்கிறதா, என் வாழ்க்கை பரிசுத்தமா இருக்கிறதா, நான் பரிசுத்தத்தை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனான்னு சொல்லி ஆண்டோட சமூகத்தை நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளை பகுத்தறியக்கூடிய அந்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது பற்பல பாஷைகளை பேசணும். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல ரெண்டு நாலுல வாசிக்கிறோம், ஒன்று கொரிந்தியர் பதினாலு நாலுல வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி நாலுல வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியில அவர்கள் பெற்றுக்கொள்வதை நாம் காண முடிகிறது. பரிசுத்த ஆவியில, அதாவது பற்பல பாஷைகளை பேசணும், அந்நிய பாஷையை பேசணும். நூற்றி இருபது பேர் செபித்தார்கள், வேத வசனம் இறங்கினது, பரிசுத்த ஆவியான இறங்கினது, பல் பற்பல பாஷை இறங்கினது, தேவ தூதருடைய பாஷை இறங்கினது, எல்லாம் அந்நிய பாஷையில பேசினார்கள். அடுத்தது ஒன்பதாவது வியாக்கணம் செய்ய பண்ணுதல். வியாக்கணம் என்பது என்ன? வியாக்கணம் பண்ணணும். வியாக்கணம் பண்ண வேண்டியது நமக்கு முக்கியம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு பத்தெல்லாம் அதுதான் சொல்லுகிறது. வியாக்கணம் பண்ணணும். நம்ம எப்படி ஒரு மனுஷனுக்கு தெளிவு உண்டாக்கணும், அதை எப்படி பகுத்தறிந்து வியாக்கணம் பண்ணணுமோ அவைகளை சரியான நேரத்தில் சரியாக படுத்த வேண்டும். ஏன்னா கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல நம்ம வாசிக்கிறோம் ஒன்பது கனிகளை குறித்து. ஒன்பது வரங்களும் ஒன்பது கனிகளும் குறிக்கிறது. அதனால் என் தெய்வ பிள்ளைகளே, என் அன்பு செல்லங்களே, தெய்வ சமூகத்தில் உங்களை கொடுங்க. உங்களை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிப்பார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். இந்த ஒன்பது வரங்களை குறித்து பேசியிருக்கிறோம். இந்த ஒன்பது வரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஞானியாக வாழுங்க, அற்புதமாக வாழுங்க, ஆவியில நிரம்பி வாழுங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். இந்த வசனத்தை கேளுங்க, நம்புங்க, இதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. உள் ஆழத்தில் கேளுங்க, தாகத்தோடு ஏக்கத்தோடு கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதியும். பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்தமாக்கும், ஆசீர்வதியும், பலப்படுத்த பரிசுத்தமாக்கும். இரட்சகரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேங்க நல்ல கர்த்தாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.